திருவாரூர் நகராட்சிக்குட்பட்ட மடப்புரம் பகுதியிலிருந்து தஞ்சை தேசிய நெடுஞ்சாலை பகுதியை இணைக்கும் பகுதியில் மிகவும் பழமையான சிறிய நடைபாலம் அமைந்துள்ளது. இந்த பாலத்தை அகலமாக வாகன போக்குவரத்திற்கு பயன்படுத்தும் வகையில் கட்டித்தர வேண்டும் என பல ஆண்டுகளாக பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து தற்போது மூலதன மானிய திட்டத்தின் கீழ் நான்கு கோடியே ஆறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் பாலம் அமைக்க உள்ள இடத்தினை ஆய்வு மேற்கொண்டார். இந்த பாலம் சுமார் முப்பத்தி ஆறு மீட்டர் நீளமும் ஆறு மீட்டர் அகலத்தில் அமைக்கப்பட உள்ளது. இந்த ஆய்வின் போது நகரமன்ற தலைவர் புவனபிரியா செந்தில், திமுக நகர செயலாளர் பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
இந்த ரோடை நீங்கள் வந்து சென்ட்ரா இல்லாமல் இங்கே பார்த்துக்கலாம். செவுத்துல போது இப்படி
செவுத்துல போது இப்படி ஆறரை மீட்டர் இப்படி.
எவ்வளோ இருக்கு? மூணே ஏழு மீட்டர் ஃப்ரண்ட். இருபது சென்டிமீட்டர் பேக்.
கணக்காய்.
அந்த இடத்துல ஒரு கம்பியை வைங்க, சும்மா ரஃப்பாக வைங்க.